ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தே நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக அதிரசம் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது மாவை ஊற வைக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை, பாகு பதம் கம்பி பதம் வரணுங்கிற அவசியமும் இல்லை. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு ஒரு டம்ளரில் இல்லை ஒரு மெஷரிங் கப்லேயோ ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து அதே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் கொதித்து வந்தால் போதும். பாகு பதம் வரணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் பச்சரிசி மாவு இல்லை இடியாப்ப மாவு என்ன மாவு வீட்டில் வச்சுருக்கீங்களோ அந்த மாவு அதே ரெண்டு டம்ளர் அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் ரெண்டு நாளைக்கு ஊற வைக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. மாவு பிசைஞ்ச உடனே நம்ம அதிரசம் போட்டுக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சு வச்சதுக்கப்புறம் ஒரு வாணலியில் எண்ணெய் காய வச்சு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த மாவை தட்டி அதிரசமாக போட்டுக்கலாம். ஒவ்வொன்றா தட்டி போட்டுக்கலாம். பால் ஷேப்பில் இருந்து ஒரு பாலிதீன் கவரில் இல்லை இலையிலையோ எண்ணெய் தேய்ச்சி அதை தட்டி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், எந்த அளவுக்கு பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம அந்த அதிரசத்தை திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா அதிரசம் உள்ளெல்லாம் மாவு வேகாதையே வந்துடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருளே போதும். வீட்டில் இருக்க அரிசி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக பத்தே நிமிஷத்தில் நம்ம அதிரசம் செஞ்சிடலாம். ஒவ்வொரு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வெந்து வர அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். இங்கே பாருங்கள், ஆயில்லாம் இந்த பபிள்ஸ் அடங்கினதுக்கப்புறமா நம்ம அதிரசம் எடுத்துட்டா போதும். கரெக்டாக வெந்து வர பக்குவத்துக்கு அதிரசம் வந்துடும். பாருங்கள், எவ்வளோ இதாக சூப்பராக இருக்குது. கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு எப்படி மாவு பிசையணும், எப்படி ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் மாவு பண்ணிவிட்டு ஒரு பேப்பரில் எண்ணெய் தடவிட்டு நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இந்த அதுக்குள்ளே நம்ம அதிரசம் இங்கே பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த அதிரசத்தை ஒரு பிளேட்டுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதிரசம் கலர் பாருங்கள் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது. சேஞ்ச் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அது இல்லாத எண்ணெய் இருந்துச்சுன்னா மேலே ஒரு கரண்டியோ ஒரு பாத்திரமோ வச்சு நம்ம எண்ணெயை நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு அதிரசம் தயாராகிரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இல்லைன்னா எண்ணெயோடு இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி திகட்டிக்கிட்டு நல்லாவே இருக்காது. இங்கே பாருங்கள், அதிரசம் ரெடி ஆயிரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.